அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ப. ஹேமிகா. என் தந்தை பெயர் தா. பாலசுந்தரம். என் தாயார் பெயர் காசர்மிளா. என் சொந்த ஊர் அபினிமங்கலம். என் கோத்திரம் தேவங்குடையான். தமிழுக்கும் தமிழனுக்கும் வணக்கம். இப்ப இப்பொழுது நான் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு கப்பலோட்டிய தமிழன் வ உ சிதம்பரம் பிள்ளை. தூத்துக்குடி என்றாலே பலருக்கும் நினைவில் வருவது முத்துக்கள் தான். இந்த முத்துக்களில் ஒன்றாக பிறந்தவர் தான் வ உ சிதம்பரம் பிள்ளை. இந்திய போராட்ட வரலாற்றில் தமிழ்நாட்டின் அடையாளமாக திகழ்ந்த வ உ சிதம்பரம் பிள்ளை அவர்களை பற்றி இங்கு காண்போம். பிறப்பு. வ உ சிதம்பரனார் அவர்கள் தமிழ்நாட்டில் உள்ள தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்கும் ஒட்டப்பிடாரத்தில் ஆயிரத்தி எட்நூத்தி எழுவத்தி ரெண்டாம் ஆண்டு செப்டம்பர் ஐந்தாம் நாள் பிறந்தார். அவரது தந்தை உலகநாதர், தாயார் பரமாயி அம்மாள். கல்வி. வ உ சியின் தந்தை உலகநாதர் அப்போது இந்தியாவில் இருந்த மிக முக்கியமான வழக்கறிஞர்களில் ஒருவர். இதுதான் வ உ சியையும் தனது கல்வி முடிந்து தனது கல்வி முடிந்து தந்தையின் வழியில் செல்ல காரணமாக இருந்தது. வ உ சி ஒட்டப்பிடாரத்திலும் அருகில் உள்ள திருநெல்வேலி மாவட்டத்திலும் தனது பள்ளி படிப்பை நிறைவு செய்தார். வழக்கறிஞராக தனது பள்ளி படிப்பு முடிந்த பின் முடிந்த பிறகு ஒட்டப்பிடாரத்தில் உள்ள மாவட்ட நிர்வாக அலுவலகத்தில் வேலைக்கு சேர்ந்தார். ஒரு சில ஆண்டுகளுக்கு பின்னர் அவர் சட்டப்பள்ளியில் வேலைக்கு சேர்ந்து அவரது தந்தை உலகநாதன் பிள்ளை போலவே வழக்கறிஞர் ஆனார். அவர் ஏழை மக்களுக்காக இலவசமாக வாதாடினார். அரசியல் வாழ்க்கை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்து வ உ சி அவர்கள் இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியின் உறுப்பினரானார். அப்போது சுதேசி இயக்க செயல்பாடுகளில் முன்னிலையில் இருந்த லாலா லஜபதி ராய், பாலகங்காதர திலகர் ஆகியோர் ஆங்கிலேய வர்த்தகத்தை எதிர்த்து சுதேசி கைத்தொழில் முன்னேற பாடுபட்டு வந்தனர். மேலும் அரபிந்தோ கோஷ், சுப்பிரமணிய சிவா, பாரதி ஆகியோர் சென்னை மாகாணத்திலிருந்து போராடினர். இவர்களது போராட்டத்திற்கு வலு சேர்க்கும் விதமாக சிதம்பரனாரும் போராட்டங்களை துவங்கினார். பாரதியாருடன் நட்பு. வ உ சி சென்னைக்கு செல்லும்போது பாரதியாரை சந்திப்பதை வழக்கமாக கொண்டிருந்தார். வ உ சி பாரதியார் பாடல்களை விரும்பி விரும்பி கேட்பார். இரு இருவரும் சந்தித்து கொண்ட பொழுது இருவரும் இருவரின் கருத்துக்களும் ஒன்றாக இருப்பதை அறிந்து நெருங்கிய நண்பர்கள் ஆனார்கள். கப்பலோட்டிய தமிழன் ஆக ஆங்கிலேய கப்பல் நிறுவனங்களுக்கு போட்டியாக சுதேசி கப்பல் இயக்க திட்டத்தை திட்டத்தை துவங்கினார். நவம்பர் பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு சுதேசி ஸ்டீம் நேவிகேஷன் நிறுவனத்தை துவங்கினார். கப்பலுக்காக தன் சொத்தை விற்று கடன் வாங்கி இரண்டு கப்பல் போக்குவரத்தை இலங்கைக்கும் தூத்துக்குடிக்கும் இடையில் தொடங்கினார். அதற்கு முன் ஆங்கிலேயர்கள் அந்த போக்குவரத்தை பயன்படுத்தி பார்த்து வந்தனர். வ உ சியின் சுதேசி கப்பல் வந்ததும் அந் அது மக்களிடம் அதிக செல்வாக்கை பெற்று வளர்ந்தது. அது மட்டும் இல்லாமல் அந்த கப்பலை வைத்து வ உ சி அந்த கப்பலை வைத்து வ உ சி தூத்துக்குடி முழுவதும் சுதந்திர உணர்வை ஏற்படுத்தினார். செக்கிழுத்த செம்மல் சிதம்பரனாரின் தீவிர விடுதலை விடுதலை போராட்டத்தை கண்ட ஆங்கிலேய அரசு அவர் மீது குற்றம் சாட்டி சிறை தண்டனை விதித்தனர். சிறைச்சாலையில் மாட்டிற்கு பதிலாக சிறைச்சாலையில் மாட்டிற்கு பதிலாக வ உ சியை செக்கிழுக்க சென்று ஆங்கிலேயர்கள் அவரை சித்திரவதை செய்தனர். சித்திரவதை செய்தனர். அதனால்தான் அவரை செக்கிழுத்த செம்மல் என்று போற்றுகின்றோம். சிறை சிறை கம்பிகளுக்கு இடையேயும் வ உ சி தன் விடுதலை உணர்வை வளர்த்தார். இப்படி சிறையில் கடினமாக உழைத்ததால் அவர் அவருடைய உடல்நிலை பாதிக்கப்பட்டது. இதனால் ஆங்கிலேய அரசு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு அவரை விடுதலை செய்தது. இறப்பு. விடுதலை பெற்று சிறையிலிருந்து வெளியே வந்தபோது அவர் வாழ்வில் மோசமான வறுமையும் சோகமும் மட்டுமே மிஞ்சியது. குடும்பத்தை காப்பாற்ற சென்னையில் மளிகை கடை நடத்தினார். மண்ணெண்ணெய் விற்றார். இருப்பினும் சுதந்திர தாகத்தை அவர் எப்பொழுதும் கைவிடவில்லை. உடலும் மனமும் தளர்ந்து போன வ உ சி உடலும் மனமும் தளர்ந்து போன வ உ சி சுதந்திரம் அடைவதற்கு பதினோரு ஆண்டுகளுக்கு முன்பாக தூத்துக்குடியில் உள்ள இந்திய தேசிய காங்கிரஸ் காங்கிரஸ் அலுவலகத்தில் நவம்பர் பதினெட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு அன்று தனது இன்னுயிரை துறந்தார். உச்சபட்ச ச செல்வத்தையும் வறுமையையும் அனுபவித்த ஒரே மனிதர் செக்கிழுத்த செம்மல் வ உ சிதம்பரனாராக மட்டுமே இருக்க முடியும். நாட்டுப்பற்றுக்கும் தியாகத்துக்கும் போர்க்குணத்துக்கும் அயராத உழைப்புக்கும் அரிய உதாரணமாக வாழ்ந்து மறைந்தவர் வ உ சிதம்பரனார். மகத்தான போராளி வ உ சியின் தியாகத்துக்கு மதிப்பு கொடுப்போம். இந்திய தயாரிப்புகளை வாங்குவோம். நன்றி, வணக்கம்.